தமிழ்ல சிட்டிசன் படத்துல அத்திப்பட்டின்னு சொல்லக்கூடிய ஒரு கிராமமே மூழ்கி போயிட்டு அப்படிங்கிற மாதிரி அந்த படத்துல வந்து காமிச்சிருப்பாங்க. அதே மாதிரி தான் இன்னைக்கு ஒரு சுச்சுவேஷன் கேரளாவில் நடந்திருக்கு. வயநாடுன்னு சொல்லக்கூடிய இடத்துல 3 கிராமத்துல உள்ள மக்கள் இன்னைக்கு மண்ணுக்குள்ளாடி இருக்காங்க. அதுல நூற்றுக்கணக்கான பேர் இறந்து போயிருக்காங்க, ஆயிரக்கணக்கான மக்களை காணவே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. வயநாட்டுல ஒரு நாள் ஃபுல்லா பெஞ்ச மழையினால இன்னைக்கு நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு. வயநாட்டுல தேயிலை தோட்டம் இருக்குன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த தேயிலை தோட்டத்துல நிறைய மக்கள் வேலை பார்க்கறாங்க. சோ அந்த இடத்துல வேலை பார்த்த மக்கள் தங்கி இருந்த வீடுகள் எல்லாமே மழையில அடித்து செல்லப்பட்டு மண்ணு இடிஞ்சு விழுந்து பாறைகள் உருண்டு வந்து விழுந்ததுல மக்கள் இறந்து போயிருக்காங்க. சோ என்ன நடந்தது? வயநாடுன்னு சொல்லக்கூடியது ஒரு சூப்பரான டூரிஸ்ட் பிளேஸ். இன்னைக்கு மழை பெஞ்சு சேரும் சகதியுமா கல்லும் மண்ணுமா இருக்க என்ன காரணம், நடந்தது என்ன அப்படிங்கிறத பத்தி நான் இந்த வீடியோல பேச போறேன். ஸோ வாங்க வீடியோவை ஸ்டார்ட் பண்ணலாம். அதெல்லாம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க இப்பதான் முதல் தடவை நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க, ஆல் நோட்டிபிகேஷனை செட் பண்ணி வைங்க. ஃபேஸ்புக்கில் பாக்குறவங்க நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. கேரளாவில் வயநாடு அப்படிங்கிறது வந்து ஒரு டூரிஸ்ட் பிளேஸ், நிறைய பேர் போயிருக்காங்க. ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா வீடுகள்னு சொல்லும்போது ஒரு தேயிலை தோட்டம் தான். வயநாட்டில் ஃபுல்லாவே தேயிலை தோட்டம் தான் இருக்கும். அதை சுற்றி அந்த தேயிலை தோட்டத்தில் வேலை பார்க்கக்கூடிய மக்கள் நிறைய பேர் தங்கியிருந்தாங்க. சின்ன சின்ன கூடாரங்களை தங்கியிருந்தாங்க. அங்க வீடுகளும் இருந்தது, சின்ன சின்ன வீடுகள், பெரிய பெரிய வீடுகள், ரெசார்ட், டெம்பிள்ஸ், ஸ்கூல்ஸ், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அந்த வயநாட்டில் இருக்குது. வயநாட்டுல ஒரு முக்கியமான ஒரு ஏரியா என்னன்னு பாத்தீங்கன்னா முண்டக்கை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஏரியா இருக்குது. அந்த வயநாட்டுல ஒரு மலையில இருந்து ஒரு ஆறு ஓடுது, சாலி ஆறு அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆறு ஓடுது. அந்த ஆறை தாண்டி தான் முண்டக்கைன்னு சொல்லக்கூடிய ஒரு ஏரியா இருக்கு. 30/7/2024 அதிகாலை 1 மணிக்கு இந்த நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு. இந்த நிலச்சரிவு ஏற்படுறதுக்கு முன்னாடி 24 மணி நேரம் தொடர்ந்து பயங்கர மழை பெஞ்சிருக்கு. இந்த நிலச்சரிவு வயநாட்டுல மொத்தம் 3 இடத்துல ஏற்பட்டிருக்கு. முண்டக்கை, சூரல்மாலா, மேப்பாடி, இந்த 3 இடத்துலையும் ஏற்பட்டிருக்கு. ஸோ இந்த முண்டக்கைக்கு முன்னாடி ஒரு ஆறு ஓடுது, சாலி ஆறு. 24 மணி நேரமா மழை பெஞ்சிட்டு இருக்கு. இந்த மழை பெஞ்சதுல என்ன ஆகுதுன்னா அந்த ஆறுல தண்ணி வந்து ரொம்ப அதிகமா ஓடுனதுல என்ன ஆச்சுன்னா நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு. நைட்டு 1 மணிக்கு ஒரு பெருத்த சத்தத்தோட என்ன இருக்குன்னா நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு. மக்கள் எல்லாருமே தூங்கிட்டு இருந்திருப்பாங்க. அந்த டைம்ல இந்த மாதிரி நிலச்சரிவு ஏற்பட்டதுல நிறைய பேர் என்ன பண்ணிருக்காங்கன்னா அந்த மண்ணுக்குள்ளாடியே புதைஞ்சு போயிருக்காங்க. ஏன்னா உங்களுக்கு தெரியும், ஒரு மழை பெய்யும் போது அந்த ஆத்துல வந்து தண்ணி வந்து அதிகமா ஓடும். தண்ணி அதிகமா ஓடுனதுல என்ன ஆயிடுச்சுன்னா அந்த தண்ணி வந்து என்ன ஆகும்னா ஆறுல மட்டும் ஓடாது, ஆறை சுத்தி உள்ள பகுதிகள்லையும் ஓடும். ஐ மீன் ஆறை உடச்சிக்கிட்டு சில நேரங்கள்ல தண்ணி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி இந்த சாலியாத்துல பெஞ்ச மழையினால தண்ணி வந்து ரொம்ப ஓவர்ஃப்ளோ ஆகி என்ன ஆயிடுச்சுன்னா நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு. நிலச்சரிவு ஏற்பட்டதுல மண்ணு மட்டும் இல்லாம பாறை எல்லாமே அந்த மலையில இருந்து, ஐ மீன் நம்ம எல்லாருக்குமே தெரியும் வயநாடுங்கிறது வந்து ஒரு மலை பிரதேசம். ஸோ அந்த மலையில இருந்த நிறைய பாறைகள் உருண்டு ஐ மீன் அந்த முண்டக்கை என்று சொல்லக்கூடிய ஊர்ல அந்த நிலச்சரிவு வந்து ஏற்படுது. ஸோ நிலச்சரிவு ஏற்படுறதுக்கு முன்னாடி அதிகமான மழை பெஞ்சிட்டு இருந்தது. ஒருவேளை நிலச்சரிவு ஏற்படுமோன்னு சொல்லிட்டு அந்த மீட்பு பணியாளர்கள் என்ன பண்றாங்கன்னா, முண்டக்கையில இருந்த கொஞ்சம் பீப்புள், ஐ மீன் அந்த பீப்புளை என்ன அங்கிருந்து எடுத்து கொண்டு வந்து சூரல் மலை அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல ஒரு ஸ்கூல்ல தங்க வைக்கிறாங்க. ஆனா இந்த நிலச்சரிவு என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, முதல்ல முண்டக்கையை அட்டாக் பண்ணுது நைட்டு 1 மணிக்கு. அதுக்கப்புறம் ஒரு 4 மணி நேரம் தாண்டி சூரல் மலையையும் அட்டாக் பண்ணுது. அந்த நிலச்சரிவு ஒரே ஃப்ளோல வந்து அடுத்த ஊரையும் அட்டாக் பண்ணுது. முண்டக்கையில இருந்த மக்களை மறுபடியும் சூரல் மலைக்கு கொண்டு வராங்க. சூரல் மலையிலையும் அந்த நிலச்சரிவுகள் வந்து ஏற்படுது. முண்டக்கைக்கும் சூரல் மலைக்கும் டிஸ்டன்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஒரு 4 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான் வரும். இந்த டிஸ்டன்ஸுக்குள்ளாடி 4 மணி நேரத்தில் அடுத்த நிலச்சரிவு சூரல் மலைக்கு ஏற்படுது. ஸோ சூரல் மலையில வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மக்கள் இருந்தாங்க, ஸ்கூல்ல தங்க வச்சிருந்தாங்க, முகாம்கள்ல நிறைய மக்கள் தங்க வச்சிருந்தாங்க. முண்டக்கையில உள்ள நிறைய மக்களை மீட்டு கொண்டு வந்து சூரல் மலை ஸ்கூல்ல தங்க வச்சிருந்தாங்க. ஆனா கடைசியில பார்த்தீங்கன்னா சூரல் மலையிலையும் வந்து நிலச்சரிவு ஏற்படுது. இதுல ஒரு பெரிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மழை நிற்கவே இல்லை. மழை தொடர்ந்து பெஞ்சிட்டே இருந்ததால இந்த நிலச்சரிவுங்கிறது வந்து நிற்கவே இல்லை, நிலச்சரிவு நடந்துட்டே இருந்தது. அடுத்து அதுக்கு அடுத்த ஊர் வந்து பாத்தீங்கன்னா மேப்பாடி. சூரல் மலைக்கு அடுத்த ஊரான மேப்பாடியிலையும் நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு. ஸோ ஆத்துல தண்ணி வந்து ரொம்ப அதிகமா வந்ததால ஆத்துல இருந்து தண்ணி பெருக்கெடுத்து ஓடி இன்னைக்கு நிலச்சரிவு ஏற்பட்டு கேரளாவில் முண்டக்கை, சூரல்மலை, மேப்பாடி இந்த 3 இடத்துலையும் நிலச்சரிவு ஏற்பட்டு கிட்டத்தட்ட 1000க்கு மேற்பட்ட மக்கள் வந்து இன்னைக்கு காணாம போயிருக்காங்க. 100 பேருக்கு மேல வந்து இறந்து போயிருக்காங்க. எங்க போயிருப்பாங்கன்னு பாத்தீங்கன்னா மண்ணுக்குள்ளதான் இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து நிறைய பேர் வந்து சொல்றாங்க. ஸோ இவங்களை மீட்டெடுக்கிறதுக்காக மீட்பு பணியாளர்கள் தங்களுடைய பணிகளை வந்து மும்முரமா இருக்காங்க. பாத்தீங்கன்னா அவங்க தூக்கம் இல்லாம இந்த மக்களை வந்து மீட்டெடுக்கணும். ஸோ இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ நான் சொன்ன மாதிரி சூரல் மலையில இருந்து முண்டக்கைக்கு போறதுக்கு ஒரே ஒரு வழி என்னன்னா ஒரு பாலம். அந்த பாலம் கூட உடைஞ்சு போயிடுச்சு. அந்த பாலம் உடைஞ்சு போனதால மீட்பு பணியாளர்களுக்கு இந்த ஊர்ல இருந்து அடுத்த ஊருக்கு போக முடியல. அவங்க என்ன பண்றாங்கன்னா கயறு கட்டி, ஐ மீன் ரோப் மூலமா போறாங்க. வான்வழி, ஐ மீன் அந்த ஹெலிகாப்டர் மூலமா மக்களை போய் தேடுறாங்க. ஆனா தேடக்கூட முடியல. ஏன்னா அந்த இடத்துல மேகமூட்டங்கள் அதிகமா இருக்கு. மேகமூட்டங்கள் அதிகமா இருக்கிறதால இந்த மீட்பு பணியாளர்களுக்கு அவங்கள போய் தேடுறது கூட ரொம்ப கஷ்டமா இருக்கு. இந்த மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலை இன்னைக்கு வந்து வயநாடு வந்து மாட்டிட்டு. இந்த முண்டக்கைன்னு சொல்லக்கூடிய இடத்துல தேயிலை தோட்டங்கள் அதிகமாகவே இருக்கு. இந்த இடத்துல நிறைய மக்கள் வேலை பார்க்குறாங்க. அசாம், மேற்கு வங்காளம் இந்த இடத்துல இருந்து நிறைய மக்கள் வந்து தங்கி கூடாரங்களை தங்கி வேலை பார்த்துட்டு வராங்க. ஸோ இவங்களை இவங்க ஃபேமிலியோட அந்த நிலச்சரிவில் வந்து ஃபேமிலியோட இழுத்துட்டு போயிட்டு அப்போ அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 400 குடும்பங்களுக்கு மேல இன்னைக்கு காணல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. 400 குடும்பங்கள்னு சொன்னா கிட்டத்தட்ட 1000க்கு மேல வரும். ஸோ அந்த ஆயிரக்கணக்கான மக்கள் இன்னைக்கு காணலன்னு சொல்லும்போது மக்கள் நிறைய பேர் அந்த நைட்டு, அந்த மண்ணு, அந்த கல் இதுல எல்லாமே சிக்குண்டு மக்கள் எல்லாருமே அந்த மண்ணுக்குள்ளாடி தான் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. நிறைய வாகனங்கள், அது மட்டும் இல்லாம ஸ்கூல், சர்ச்சு, டெம்பிள் இது எல்லாமே இன்னைக்கு அடித்து செல்லப்பட்டிருக்கு. இதுக்கு முன்னாடி கேரளாவில் 2019 ஒரு நிலச்சரிவு ஏற்பட்டிருக்கு. அதுல 120 பேர் இறந்து போயிருக்காங்க. அதுக்கப்புறம் 5 வருஷம் தாண்டி மறுபடியும் 2024 இப்ப வந்து நிலச்சரிவு ஏற்பட்டதுல வயநாட்டுல வந்து இந்த 3 இடத்துல உள்ள மக்கள் இன்னைக்கு வந்து என்ன ஆனாங்க, நிறைய பேரை காணவே இல்லைன்னு சொல்றாங்க. என்ன ஆனாங்க அப்படின்னு தெரியல. மழை பார்த்தீங்கன்னா நிக்கவே இல்லை, 24 மணி நேரம் தொடர்ந்து மழை பெஞ்சிட்டே இருந்திருக்கு. ஸோ மழை பெஞ்சது மட்டும்தான் இன்னைக்கு ஒரு பெரிய ரீசனா வந்து சொல்லப்படுது. மழைங்கிறது வந்து ஒரு இயற்கைக்கு புறம்பானது. ஸோ மழைங்கிறது வந்து நமக்கு ஸ்டாப் பண்ண முடியாது. இயற்கை அழிவுங்கிறதை நம்மளால வந்து ஸ்டாப் பண்ண முடியாது. இன்னைக்கு இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் அந்த மக்களுக்கு வந்து வரும்னு அவங்க நினைச்சு பார்த்திருக்க மாட்டாங்க. இன்னைக்கு வயநாடு முண்டக்கைன்னு சொல்லக்கூடிய இடமா இருக்கட்டும், சூரல் மலையா இருக்கட்டும், மேப்பாடியா இருக்கட்டும், மக்கள் எதிர்பார்த்திருக்கவே மாட்டாங்க. சூரல் மலையில இருந்து முண்டக்கைக்கு போறதுக்கு 13 மணி நேரம் ஆயிடுச்சு அந்த மீட்பு பணியாளர்களுக்கு. அந்த அளவுக்கு. ஏன்னா ஒரு பாலம் இருந்தது. நீங்க பாத்தீங்கன்னா தெரியும், அந்த மேப்ல நான் பார்த்திருந்தேன். சூரல் மலையில இருந்து முண்டக்கை போறதுக்கு ஒரு பாலம் மட்டும்தான் இருக்கு. அந்த பாலமே உடைஞ்சு போனதுக்கு அப்புறம் யாருமே வந்து அந்த முண்டக்கைங்கிற ஊருக்கு வந்து போக முடியாது. முண்டக்கையில எவ்வளவு பேர் இறந்து போனாங்க, எவ்வளவு பேர் காணல, முண்டக்கையில இருக்கவங்களை காப்பாத்துறதுக்கு மீட்பு பணியாளர்கள் போறதுக்கு 13 மணி நேரம் ஆயிருக்கு. அந்த மாதிரி ரொம்பவே ஒரு கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன்ல இன்னைக்கு வயநாடு வந்து மாட்டிட்டு. ஸோ இந்த வயநாடு மக்களுக்காக நம்ம ப்ரேயர் பண்ணணும். இது வரைக்குமே நூற்றுக்கணக்கான, 100க்கு மேல மக்கள் இறந்து போயிட்டாங்க அப்படிங்கிற தகவல்கள் நமக்கு கிடைச்சிருக்கு. மக்கள் யாருக்குமே அந்த அளவு எதுவுமே உயிருக்கு எந்த விதமான ஆபத்தும் இல்லாம இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம எல்லாருமே வந்து ப்ரேயர் பண்ணுவோம். So pray for Wayanad people. So நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்க கருத்துக்களையும் கண்டிப்பா கமெண்ட்ஸ்ல ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோட கிளம்புறேன். மறுபடியும் உங்களை இன்னொரு வீடியோல மீட் பண்றேன். பாய்.